வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது திருப்புகழ் பாடல் பதிமூன்று. பாடலுடன் அதன் பொருளையும் காண்போம். சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலம் துஞ்சித் திரியாதே, கந்தன் என்று உற்று உனை நாளும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேனோ, தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கிற் சிவைபாலா, செந்திலங் கண்டிக் கதிர்வேலா, தென்பரங்குன்றிற் பெருமாளே. இதுவே இப்பாடலாகும். இதன் பொருளை இனி காண்போம். எப்பொழுதும் பாசத்தின் தொடர்பினாலே துயரத்தால் சோர்ந்து திரியாமல் கந்தன் என அடிக்கடி மனதார உன்னை தினமும் உள்ள கண்களால் கண்டு தரிசித்து யாம் அன்பு கொள்வேனோ. ஐராவதம் என்னும் யானை வளர்த்த கொடி போன்ற தேவயானையை மணம் செய்து கொண்டு சேர்பவனே, சங்கரனின் பக்கத்தில் தங்கிய பார்வதியின் குழந்தாய், திருச்செந்தூரிலும் அழகிய கண்டியிலும் ஒளி வீசும் வேலோடு விளங்குபவனே, அழகிய திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்த பெருமாளே. இதுவே இப்பாடலின் பொருளாகும். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு திருப்புகழுடன் சந்திப்போம். இணையுங்கள். நன்றி, வணக்கம்.